இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் இந்த காணொளி ஒரு படிப்பினை தரக்கூடிய காணொளியாக இருக்கும். ஒவ்வொரு அப்பாவின் கிழிந்த ஆடைகளுக்கு பின் சொல்ல முடியாத பல ஆயிரம் வலிகள் நிறைந்திருக்கும். உதாரணமாக, சில குழந்தைகள் வளர்ந்த பிறகு, தோளுக்கு மேல் வளர்ந்த பிறகு அப்பாக்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு உங்களோட காலம் பழைய காலம், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்றெல்லாம் உதாசீனப்படுத்துவது அடிக்கடி இப்பொழுது நடைபெறுகிறது. ஏனென்றால் நவீன காலம் என்பதால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு காலம் பழைய காலம் என்றெல்லாம் உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் சிறுவர்களாக இருக்க பொழுது அந்த அப்பாக்கள் மார்பிலும் தோளிலும் சுமந்து தன்னுடைய ஆசா பாசங்களை எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் இந்த குழந்தைகளுக்காக செய்த செலவுகள், பட்ட துன்பங்கள் எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது அப்பாக்கள், ஒவ்வொரு அப்பாக்களும் மேல் அவர்கள் கிரேட். ஏன் இந்த காணொளியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இப்பொழுது இளைய தலைமுறை வந்து இந்த சோஷியல் மீடியா, இந்த சமூக வலைத்தளங்களை அதிகமாக பார்ப்பார்கள். சிலர் வந்து என்னுடைய கருத்துக்களை தட்டி செல்லலாம், சில பேர் வந்து என்னுடைய கருத்துக்கு ஒத்து போகலாம், சில பேர் வந்து அடே இது உண்மையான விஷயம், நாங்களும் இனிமேல் எங்களுடைய அப்பாக்களை போற்ற வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒருவருடைய நினைப்பில் வந்தால் கூட இந்த காணொளியின் வெற்றி எனது வெற்றியாக நான் கருதுகிறேன். உண்மையிலே பல அப்பாக்கள் கடல் கடந்து தன் குடும்பங்களை பிரிந்து வேலை செய்கிறார்கள். தங்களுடைய எல்லாவற்றையும் துறந்து தனது பிள்ளைகளுக்காகவும் மனைவிக்காகவும் தான் அவர்கள் அங்கு பணியாற்றி வேலை செய்து உழைக்கிற ஒவ்வொரு ரூபாவையும் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். சில நேரங்களில் சில அப்பாக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல், அவர்களுடைய பகல் சாப்பாடு வேலை பளுவின் காரணமாக பகல் சாப்பாடு இல்லாமல் ஒரு டீயை மாத்திரமே குடித்துவிட்டு தங்களது பணிகளை தொடர்ந்து அதில் வருகிற சம்பாத்தியத்தை, சம்பளத்தை தனது குழந்தைகளுக்காக அர்ப்பணம் செய்கிறார்கள். அப்படியான அப்பாக்கள் அப்படி செய்த பிறகு இறுதியில் அந்த அப்பாக்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் போனால் எப்படி மனசு வலிக்கும்? நீங்கள் எப்பொழுது அப்பாவாக போகிறீர்களோ, எப்போது அப்பாவான பிறகுதான் உங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் புரியும். ஆகவே இந்த காணொளி ஒரு சமூக விழிப்பூட்டலுக்கு ஆன காணொளி. இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் தந்தைமாரை நீங்கள் போற்ற வேண்டும். தந்தை இல்லாதவர்கள் அவர்களுக்கு அந்த வலி தெரிந்திருக்கும். தந்தை இல்லாமல் வளர்ந்தவர்களுக்கு அந்த வலி தெரிந்திருக்கும். ஆனால் தந்தை இருப்பவர்கள் வந்து இவருக்கு என்ன தெரியும், இவர் என்ன செய்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவர்கள் பட்ட வேதனையும் சோதனையும் கொஞ்சம் நஞ்சமல்ல. தனது ஒரு பிள்ளை பிறந்ததில் இருந்து அந்த பிள்ளை கரை சேரும் வரை தன்னுடைய உள்ளத்திலே சுமந்து கொண்டிருப்பார்கள். தான் கண்டிப்பை வெளியில் காட்டினாலும் உள்ளுக்குள்ளே பாசத்தை அப்படி அடக்கி வைத்திருப்பார்கள்.
ஆகவே அப்பாக்களை போற்றுவோம். ஒவ்வொரு அப்பாவின் தியாகத்துக்கு பின்னும் ஒவ்வொரு குழந்தையின் வளர்ச்சி இருக்கும். இந்த காணொளி பற்றி உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். இந்த தலைமுறைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த தலைமுறை வந்து அப்பாக்களை கொண்டாடுவதற்கான ஒரு காணொளியாக இருக்கும். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.